தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step Stone.
Fine time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஜோதிடர் சோமசுந்தரம் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ கார்த்திகை மாதம் போயிட்டு இருக்கு. இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், அவங்க வந்து எப்படி அமையும் இந்த மாதம் அப்படின்றத சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக இப்போ எல்லாருக்கும் வந்து ராசி பலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ராசி பலன்கிறது தேவையில்லாத ஒன்று. நட்சத்திர பலன் எடுத்தால் தான் சரியாக இருக்கும். தினப்பலன் பார்க்குறது வந்து நட்சத்திரம் மூலம் பலன் பார்க்குற விஷயங்கள் தான் கொஞ்சம் சரியாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா ராசிங்கிறது ஒரு ராசிக்கு ஒரு 10 கோடி பேர் இருப்பாங்க.
ஆமா.
அப்போ 10 கோடி பேர் இருக்கிற இடத்துல போய் நம்ம வந்து அதில் 2.25 ராசி நட்சத்திரம் வரும்போது அதில் சொல்கிறது வந்து மேட்சிங் இருக்காது. அப்போ ராசி பலன் எடுத்தால் என்னென்னா, ஒன்று அந்தந்த நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம அன்னன்னைக்கு என்ன பலன் தினப்பலன்கிறத போகணும்.
ம்.
இல்லைன்னா டோட்டலாக அந்த ராசிக்கு அப்படின்னு எடுத்தோம்னா மாச ராசி பலன் போகிறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓ.
நீங்கள் கரெக்டாக மாச ராசி பலனே கேள்வி கேட்டீங்க.
ம்.
ஸோ மாச ராசி பலனை பற்றியே பேசலாம்.
முதல்ல மேஷம்.
மேஷ ராசி. இப்போ மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு அதிபதிங்கிறது செவ்வாய்.
ம்.
அப்போ செவ்வாய் அந்த ராசியில் எந்த ராசி எடுத்தாலும் அந்த ராசியில் உச்சமாகிற கிரகம் என்னன்னு பார்க்கணும், அதில் நீச்சமாகிற கிரகம் என்னன்னு பார்க்கணும். இப்போ மேச ராசிக்கில் செவ்வாய் ஆட்சி வீடு, அங்கே உச்சமாகிற கிரகம் வந்து சூரியன்.
சரி. ஓ.
அப்போ அந்த சூரியன் மேசராசிக்கு 5வது வீட்டுக்குடையவர்.
ம் ம்.
5வது வீடுங்கிறது பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய வீடு. அவர் இப்போ கார்த்திகை மாதம் எங்கே இருக்கிறாருன்னா விருச்சிக ராசியில் இருக்கார்.
ஓ.
அப்போ விருச்சிக ராசிங்கிறது மேச ராசிக்கு 8வது ராசி.
ம்
அப்போ என்ன ஆகிடுது, பூர்வ புண்ணிய விஷயங்கள்லாம் இந்த மாதம் அவங்களுக்கு எல்லாமே தடைப்படும்.
ம் ம்.
ஏன்னா 8ங்கிறது மறைவிடம், 6 8 12ங்கிறது ஜோதிடத்தில் மறைவிடம் அப்படிம்போம். 3ஆம் இடம்ங்கிறது பார்ஷியல் மறைவிடம், அதாவது பகுதி கொஞ்சமாக மறைக்கிறது.
ம்.
6 8 12 100% மறைவிடம். அப்போ அந்த வீட்டில் உச்சமடையக்கூடிய கிரகமான சூரியன் இந்த 5 கூடையவர் 8ல் போய் மறைகிறார், விருச்சிக ராசியில் மறைகிறார்.
ம்.
அப்போ மறையும் போது என்ன, இவங்களுக்கு பூர்வ புண்ணிய சம்பந்தமான விஷயங்கள், அப்பா கூட உள்ள உறவு முறைகள் விஷயங்கள் கொஞ்சம் தடைப்படும், இல்லை தேவையில்லாத ஆர்குமெண்ட் வரும்.
ஓ.
5ஆம் இடம்ங்கிறது குழந்தையை குறிக்கக்கூடியது.
ம்
அப்போ பசங்க கூட தேவையில்லாமல் ஆர்குமெண்ட் வரும். இந்த மாதிரி தடங்கல்கள் சூரியனால் வரும். பட் அவங்களுக்கு 2வது வீட்டுக்குரிய சுக்கிரன் நேராக 7ல் இருக்கார்.
ம்.
அப்போ பண வரவு விஷயங்கள் இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து 2ஆம் வீடுங்கிறது எப்பவுமே தனத்தை குறிக்கக்கூடியது, வரவை குறிக்கக்கூடியது. அந்த வீட்டு அதிபதி சுக்கிரன் 7லே இருக்கார், துலாமில் இருக்கார்.
ம் ம்.
அப்போ துலாம் நேராக ராசியை பார்க்கறதுனால மேசராசிக்காரர்களுக்கு மித்த ஃபேமிலி வைஸில் பிரச்சனைகள், அப்பா கூட பையங்க கூட பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு நேரடியாக பண வரவுங்கிற விஷயங்கள் நல்லாயிருக்கும்.
ம். ஓ, அப்ப அவங்க வீட்ல வந்து பேசுறத குறைச்சிட்டு வேலையில வந்து கவனத்தை காட்டணும்.
வேலையில் கவனம் பண்ணலாம், பண வரவு நல்லாயிருக்கும்.
ஓகே.
இதில் அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் அது மாதிரி ஈஸியாக போய்கிட்டே இருக்கலாம்.
ம் ம் ம்.
அடுத்தால பார்த்தீங்கன்னா ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு நேர் 7ல் சூரியன் இருக்கிறார்.
ஓ.
அவர் 4 கூடியவர்.
ம்
அப்போ ரிஷபராசிக்கு ஓனருங்கிறது சுக்கிரன், அதான் ஆட்சி.
ம்.
ஓனரும் சுக்கிரன், அவருக்கு அந்த சுக்கிரன் வந்து அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கு 6வது வீட்டுக்கும் உடையவர், துலாமுக்கும் உடையவர். அவர் நேராக 6ல் இருக்கார். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு பண உறவு விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம். ஓ!
ஆனால் நாலாவது வீட்டுக்குடையவர் 8வது வீட்டில் செவ்வாய் வீட்டில் இருக்கார்.
வீட்ல.
அப்போ நிலபுலன்கள் வாங்குற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இந்த மாதம் நடைபெறும்.
ம், ம். நல்லபடியா இருக்கும்.
அப்போ பணம் என்ன தடை இருக்கும்போது என்னென்னா கடன் வாங்கி பணத்தை வீடு நிலம் வாங்குறது கடன் வாங்கி பண்ண வேண்டியது இருக்குது.
ஓ!
ஏன்னா குரு பார்வையிலே நேராக இருக்குது.
ம்.
அப்போ இந்த இன்னொரு 15 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக வீடு நிலம் இந்த விஷயங்கள் அவங்க வாங்குவாங்க.
ம், ம். இப்போ பண வரவு குறைவா இருக்கும். ஆனா கடன் வாங்கியாச்சும் வாங்குவாங்கன்னா, அது செட்டில் பண்ண முடியுமா?
கடன் வாங்கி தான் பண்ணணும். அது மேனிபுலேட் பண்ணிக்கலாம்.
அது சரியாயிடுமா?
அடுத்த மாதம் கொஞ்சம் மாறும்போது பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும்.
ஓகே. ஏன்னா இப்ப கடன் வாங்குறது தான் மிகப்பெரிய இஎம்ஐயா இருக்கட்டும், இல்ல கடன் வாங்குறது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. கடன் வாங்கியாச்சும் நம்ம நிலம் வாங்குறோன்னும் போது ஆ.
நிலம் வாங்கிடணும், எல்லாரும் அப்படி தானே இருக்காங்க. இஎம்ஐயில் போய் விழுந்தாது இடத்த வாங்கிடணுங்கிறதுனால அதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே.
அப்போ நிலபுலன்கள் விஷயங்கள் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓ! ம், ம், ம். ஓகே.
பண வரவு தடையாக இருக்கும், கடன் மூலம் தான் நடக்கும். ஏன்னா குரு வந்து பார்க்கறதுனால, உச்ச குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக நிலபுலன்கள் விஷயம் நடக்கும். பண வரவை கொடுத்துருவார்.
ஓ!
ஆனால் பணம் கடன் தான்.
ம், ம், ம்.
ஏன்னா விருச்சிகத்துக்கு 12வது வீடு துலாம்.
ஓகே. ம்.
அப்போ மறைவிடங்கும்போது அது கண்டிப்பாக ஒரு சுப விரயத்தை கொடுத்து கடனில் தான் கொண்டு அவங்க வாங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆனா அதுக்கப்புறமா அது சரி பண்ணிடலாம்ல சார்?
அது சரியாயிட்டு போயிட்டு இருக்கும். அது பிற அதாவது எதுவுமே வந்து ராசி பலன்கிறது பொதுவான கருத்து.
ஓகே, ஓகே. ம்.
எப்போவுமே சுய ஜாதகம் தான் பேசும், அவங்கவுங்களோட ஜாதகம் தான் பேசும்.
ஓ! ஓகே. ம், ம், ம்.
சுய ஜாதகத்துலேயும் ஒரே டேட்டில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா அவங்க பிறக்கக்கூடிய லக்னம், அந்த லக்னம் மாறும்போது டோட்டலாக தலையெழுத்து மாறுது.
ம், ம். ஓகே. ம்.
இதுக்கு மேலேயும் இருக்கிறது என்னென்னா கர்மான்னு ஒரு விஷயம் இருக்குது.
அவங்களோட தனிப்பட்ட ஒருத்தரோட.
தனிப்பட்ட கர்மா, சேர்த்து வச்ச புண்ணியம், அப்பா வழியில் உள்ள புண்ணியம், 5, 9 உடைய ஆக்டிவேஷன் தான் ஒரு ஜாதகத்துக்கு நிரந்தரமாக ஒன்று பலன்களை கொடுக்கக்கூடிய.
ம்.
ஜாதகங்கிறது ஒரு வீட்டோட என்ன சொல்றது, மேலே இருக்கிற வீடு மாதிரி, கீழே ஃபவுண்டேஷன் எப்படி இருக்குங்கிறது அவங்களோட சொந்த கர்மா விஷயங்கள் தான் அதில் பேசும்.
ஓகே. ஓகே.
அப்போ அதுதான் ஜாதகத்தில் மேலே ஆக்டிவேட் ஆகும்.
ம், ம், ம்.
அதே ஒரே நாளில் பிறந்தவர் ஒருத்தர் கோடீஸ்வரராக இருப்பார், ஒருத்தர் பிச்சைக்காரராக இருப்பார்.
ஆமா.
காரணம் என்னென்னா அதான், ஒன்று லக்னம் பிரச்சனை, ரெண்டாவது அந்த கர்மா விஷயங்கள் இருக்குது.
ஓ! ஓகே.
அதனால் பொதுவாக வந்து எல்லாரும் வாங்கிடுவாங்கன்னு கிடையாது, வாய்ப்புகள் நிறையா உண்டு.
ஆ. அடுத்தது 3வதா இருக்கிறது.
அடுத்ததில் மூணாவது ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி.
ம்.
மிதுன ராசி 3 கூடியவர் சூரியன். அவர் இப்போ இருக்கிறது வந்து நேராக 6ல் இருக்கிறார். அப்போ மூணாம் இடம்ங்கிறது தைரிய வீரியத்தை குறிக்கக்கூடியது, 6ஆம் இடம்ங்கிறது கடன் ரோகத்தை குறிக்கக்கூடியது, கடன் எதிரியை குறிக்கக்கூடியது, ருணரோக சத்ரு அப்படிம்போம்.
ம்.
அப்போ மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் ரொம்பவே பேச்சை குறைக்கணும்.
ஓகே.
எந்த முயற்சியும் எடுக்காமல் இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது.
ஓ! அமைதியா இருந்தா போதும். இந்த மாசம் கடந்தா போதும் அப்படி.
அமைதியாக இருந்தால் போதும். அவங்களுக்கு நல்ல பண வரவு நிறையா இருக்கும்.
ஆ.
அவசரப்பட்டு எதுலேயும் பணம் வந்துச்சுன்னா என்ன ஆகிடும், வார்த்தைகள் இஷ்டத்துக்கு பேசுவாங்க.
ஆமா.
அப்போ 2ஆம் இடத்துல குரு வந்து இருக்கிறாரு. மிதுனத்தில் இருக்க குரு 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு, அதிசாரத்தில் வந்திருக்கிறாரு.
ம்.
அப்போ அதிகமான பண வரவு விஷயங்கள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். தேவையில்லாமல் பேசுனா ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அது 6ல் போய் அந்த சூரியன் மறைஞ்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த விஷயங்கள் தடைப்படும்.
ம். ஓகே.
அது வம்பு வழக்குகளை கொண்டு போய் விடும். அப்போ கொஞ்சம் முயற்சி எடுப்பதை மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் ம். ஓகே. காசு வருதுன்றதுக்காக போய் எங்கேயும் அது வீணா வாயை விட தேவையில்ல, காசையும் விட்டுற தேவையில்ல.
எங்கேயும் இறங்கிடக்கூடாது. பேச்சை குறைக்கிறது நியாயமாக தான் பேசுவாங்க.
ஓகே ஓகே.
ஆனால் ஏன்னா குரு 2ல் இருக்கிறதுனால என்ன, பேச்சு சுத்தமாக இருக்கும், தெளிவான பேச்சு, நல்ல ஐடியா தான் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
ஆனால் நல்லது
எதிரில் இருக்கவங்க இந்த மாதிரி.
சொன்னால் யாருக்கும் பொறுக்காது இல்லை, அதனால் அது ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும். அப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக போகிறது நல்லது.
ஓகே. ம் ம் ம்.
அதுக்கு அடுத்தால கடகராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடகராசிக்கு 2 கூடிய சூரியன் நேராக அதிலிருந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார்.
ஓகே.
அப்புறம் 2 குடையங்கிறது வாக்கு, தனம், காசை குறிக்கக்கூடியவர் 5ல் இருக்குது. அப்போ 5ல் இருக்கிறது என்னென்னா, 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது. அப்போ 2 கூடியவர் 5ல் போய் இருக்கிறது, குடும்பஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியத்தில் போய் இருக்கிறது மிக சிறப்பான விஷயம்.
ம் ம். ஓ.
அப்போ கடகராசிக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும். அதிசாரத்தில் குருவும் வந்து இதில் கடகத்தில் இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். கடகராசிக்காரர்களோட இயல்பான மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, அது அந்த ஒரு வீட்டோட ஓனர் வந்து சந்திரன்.
ம்.
அப்போ இவங்களுக்கு என்னென்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க.
ஓகே.
அந்த வீட்டோட கேரக்டர்ஸ் எப்படியும் கண்டிப்பாக ஒவ்வொரு ஜாதகத்தையும் ரியாக்ட் இருக்கும். அதாவது ஜாதகம் பலன்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணுற மாதிரி, இதில் ஒரு ஸ்பூனு அதில் ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் அள்ளி போட்டு ஒரு புடச்சி எடுத்து கொடுக்குறது தான் ஃப்ரைட் ரைஸ்.
அது சேர்த்து தான் வரும். ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா ராசியோட அதிபதியோட கேரக்டர்ஸ் இருக்கும், நட்சத்திர அதிபதியோட கேரக்டர்ஸ் இருக்கும், கோச்சாரத்தில் என்னென்ன கிரகம் பார்க்குதோ அதோட கேரக்டர்ஸ் இருக்கும், அந்த ராசியை பார்த்த கிரகங்களோட கேரக்டர்ஸ். இப்போ எல்லா பலன்களும் சேர்த்து தான் வரும். ஒன் சைடாக பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு பேச முடியாது, மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்போ ரெண்டும் கலந்து தான் வாழ்க்கைங்கிறது, நல்லதும் இருக்கும் கெட்டது இருக்குன்னு கலந்து தான் போகுமே தவிர, பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் 2ஆம் இடத்துல நல்ல லக்னத்தை ராசியிலே வந்து குரு இருக்கிறாரு.
ஓகே. ம்
இன்னொரு 15-20 நாளைக்கு இருப்பார். அதுக்கப்புறம் 2ஆம் இடத்த அதிபதி 5ல் போய் இருக்கிறதுனால இருக்கும்.
ம்.
குழந்தைகளோட உறவு, குடும்பத்தோட சூழ்நிலை, எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும்.
நல்லபடியாக தான் போகும், எதுவும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு.
நல்லா போய்கிட்டு இருக்கும், பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்கும் கடகராசிக்காரங்க.
Okay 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 sir.
So
So அடுத்தபடியாக வரக்கூடிய அடுத்த ராசி.
அடுத்த ராசிங்கிறது சிம்ம ராசிக்கு போயிடலாம்.
ம்
சிம்ம ராசியோட அதிபதி சூரியன்.
ம்.
அப்போ அவங்களோட இயல்பு எப்படி இருக்கும்? சூரியன்னா அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பிளானட்.
ஆமாம். ம்.
அப்போ எப்பவுமே தலைமை தாங்கணும்னு நினைக்கிறாள். அவங்க இருக்கிறது நேராக 4வது வீட்டில் இருக்குது. 4வது வீட்டில் இருக்கிறதுனால என்னென்னா சுகஸ்தானம். அப்போ இல்லை, அந்த வீட்டு அதிபதி 4ல் சுகஸ்தானத்தில் இருந்தால் இந்த மாதம் அவங்களோட தேடுதல் எல்லாம் எப்படி இருக்குன்னா ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான்.
ஓ.
அப்போ எப்பவுமே என்னென்னா வீடு மனை வாங்கலாமா, ஏதாவது சுற்றுலா போகலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு நல்ல ஒரு அவங்களோட ஈடுபாடுகள் அதில் இருக்கும்.
ம் ம்.
அதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.
ஓகே. ம் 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 ம். ஓகே ஓகே சார். ஒரு வெக்கேஷனை போட்டுருவாங்க அப்படின்றதா இருக்கு.
வெக்கேஷன் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய இது. அதுமாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க, எல்லாமே வந்து அவங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும்.
ம் ம். ஜாலியா இருக்குன்றதுக்காக எது வேணாலும் பண்ணிட கூடாதுன்னு ஒரு இருக்கு சார். அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குதா?
ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்தீங்கன்னா பண வரவுங்கிறது 3ஆம் இடத்துக்கு போயிடுச்சு.
ஆ. ம்.
அந்த வீடு அதாவது 2 குடையவன் வந்து பார்த்தீங்கன்னா 3ல் உட்காந்துட்டு இருக்குது புதன்.
ஓ.
அப்புறம் 2ஆம் இடம் 3ங்கிறது பார்ஷியல் மறைவிடம்.
ம். கொஞ்சம் மறைவுதான். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அது சிறு தொந்தரவுகள் அங்கே கொஞ்சம் பணம் வரவுன்னு எதிர்பார்த்த பணம் வராது.
ஓகே. ஓ.
இதெல்லாம் கொஞ்சம் இதாக கொண்டு போகணும். நம்ம மெயினாக என்ன மாசக்கிற இதுக்கு பலன் எடுக்கும்போது என்னென்னா சூரியனை வச்சுட்டு அந்த வீடுகளுக்கு எப்படி இருக்குன்னு பேசிட்டு போகிறது ஓரளவு சேஃபான பலனாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஒரு ஜென்ரல் அட்வைஸ் தானே.
ஓகே ஒரு சின்ன ம் ம்
ஏன்னா எப்பவும் நடக்கிறது பிறப்பு ஜாதகம் தான் நடக்க போகுது. இது ஜென்ரல் விஷயங்கள்.
சின்ன வெக்கேஷனா போயிட்டு வாங்க, பெருசா பிளான் பண்ணிடுவா.
பெருசாக
Okay okay sir. So அடுத்தபடியாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி.
கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க என்ன பார்த்தீங்கன்னாலே எப்பவுமே என்னென்னா ஆடை ஆபரணங்களில் விருப்பமானவங்க.
ம்.
ஏன்னா கன்னினாலே ஒரு பெண் இருக்கிறது, ஒரு கண்ணாடியை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு அலங்கார பிரி.
ஓகே. ம் ம் ம்.
அப்போ கன்னிராசியில் என்னென்னா புதன் உச்சமாகிறது, ஆட்சி ஆகிறது, மூலத்திரிகோண வீடுன்னு நிறைய பொண்ணு. அப்போ கன்னிராசி ஆட்கள் பொதுவாகவே நல்ல ஒரு புத்திசாலித்தனம் நிறையாவே இருக்கக்கூடிய ஆட்கள், அதிகமான புத்திசாலித்தனம் இருக்கும்.
ஓகே. ஆ ஆ ஆ.
அங்கே கன்னிராசிக்காரர்கள் என்னென்னா பணம் சம்பாதிப்பாங்க, கையில் நிற்கவே செய்யாது.
இப்படி வாங்கிட்டே இருந்தா எப்படி சார் நிக்கும்?
கன்னிராசிக்காரங்களை கையில் பணம் நிற்காது. ஏன்னா கன்னியில் வந்து சுக்கிரன் நீசமாக இருக்கும். அப்போ கண்ணு நிற்காது.
ஓகே. ம்.
அந்த சுக்கிரன் வந்து இப்போ போன மாதம் வரைக்கும் வந்து அவங்க கையில் பணம் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துக்கு சுக்கிரன் தன் வீட்டிலே வந்து உட்காந்துச்சு.
ஓகே. சுக்கிரன். ம் ம்.
அப்போ என்னென்னா கையில் பணப்புழக்கங்கள் விஷயங்கள் கையில் தங்கும்.
ஓகே. ம் ம்.
அப்புறம் 12 கூடையவர் மூணாம் இடத்துக்கு போயிட்டார். 12ஆம் இடம்ங்கிறது விரயம், வைத்திய செலவுகள் இதெல்லாம் குறிக்கக்கூடியவர் 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ அதுவும் ஒரு நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். ம்.
அவங்களுக்கு லாபஸ்தானத்தில் உச்ச குரு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ரொம்ப சிறப்பான விஷயம். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறது. அவர் இருந்து 3ஆம் இடத்தை பார்க்கறனால இவங்க இப்போ தொடர முயற்சி எல்லாமே விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
ஓ. ம் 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 ம்.
கன்னிராசிக்காரங்களுக்கு கார்த்திகை மாதத்துக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே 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 சார். யாரெல்லாம் இப்போ கையில் காசு வச்சிருக்காங்களோ எதையாச்சும் நிற்கும், அதை இன்வெஸ்ட் பண்ணுறதா பண்ணிடணும் அப்படின்றது.
காசு நிற்கும் இந்த மாதம். இன்வெஸ்ட் பண்ணுறது பண்ணிக்கணும். இப்போ சேஃபாக அப்ளை பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
ஓ சூப்பர். ம். Okay okay sir. So நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைய எல்லா ராசியும் எப்படி இருக்க போகுது இந்த மாதம் அப்படின்றதுல ரொம்பவே ஆவலாக எல்லாரும் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, எப்படி இருக்கும் நம்மளோட ராசிக்கு அப்படின்றது. நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.